மாது திரு லட்சுமியால் மகிழ்ந்து போற்றி மாயனுட முகம் நோக்கி மாதுதானும். அம்மா லட்சுமாதேவி தீதவரும் நாயகமே சிறந்த மாலே, உமக்கு எதிரி யாராவது உண்டுமா? யுகத்துக்கு யுகம் என்னை விட்டுட்டு நீர் போனீரே, அப்போ அந்த ஏன் எங்க போனீர், எதுக்கு போனீர், அவனை என்ன செய்தீர் என்ற கேட்ட கேள்விக்கு இத்தனை நாளும் ஈதுரைக்க மாதவழ்க்கு மாயன்தானும் இத்தனையும் எடுத்துரைக்க இசைவாழ் பின்னும் இவ்வளவும் எடுத்து சொல்லிட்டாரு ஐயா. கதைய கதையா சொல்லுகிறார் காண்டம். பின்னும் அந்த அம்மா கேட்கிறாங்க, பின்னும் அந்த நாதனுட அடியை போற்றி குரோணி தோன்றினா அவனை ஆறு துண்டாக வெட்டினீர், ஆறு யுகத்துல பிறவி செய்து அவனை அடிச்சிட்டீர். எப்படி அடிச்சீர்? நன்னி எள்ளு போல் இழிவு காணா வண்ணம் நியாய நடு கேட்டவனை தன்னால் கொன்னீர். நாலாயிரத்துல ஒரு எள்ளு போல் அளவு கூட அவன் நன்மையே செய்யாத காரணத்தால் நியாயம் நடு தீர்ப்பு கேட்டு அவனை கொன்னீர். இன்னும் உமக்கு எதிரி யாராவது உண்டுமா? திரும்பவும் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்னைக்கு பட்டாபிஷேகத்தை அன்னைக்கு திரும்பவும் கேட்கிறாங்க. பின்னும் உமக்கு எதிரி இன்னும் உண்டோ சொல்லும் பெரிய குரு என பணிந்து போற்றினாளே. போற்றும் மட மயிலான சீதை பெண்ணின் பொன்முகம் பார்த்து அருள் புரிந்து புகழ்வாய் ஆயர். ஐயா அந்த அம்மையை பார்த்து சொல்றாரு, சாற்றும் எனக்கு எதிரி வந்தவாறு எதென்று நீ கேட்டா, உனக்கு எதிரி எப்படி வந்தான்னு கேட்டா, நான் இத்தனையும் காண்டமா உனக்கு சொல்லி இருக்கிறேன். ஆனா கேளும் மேலும் எனக்கு எனக்கு எதிரி இல்லை, இன்னும் ஒரு எதிரி உண்டோ என்று கேட்ட மெல்லி இள மா மயில் அணைய மாதே கேளுமோ. நான் சொல்றேன் கேளு மாதே, நீ கேளு. ஈரேழு பூமி மண்ணில் உவர் ஆழி வளர்வரை சூழிதானே. மலைலோகமோ பூலோகமோ மேலோகமோ எந்த லோகம், ஈரேழு பதினாலு லோகமும் அறியாத ஜெகவீர ஜாலம் அது எனக்கு உண்டு. மாதே நீ வரை அறிய முடியாத ஜெகவீர ஜாலம் எனக்கு உண்டு. ஏதோ குரோணி என்ன ஒரு அசுரன் பிறந்தான், அவனை ஆறு துண்டங்களாக வெட்டணும்னு நான் சிவபெருமான்ட்ட கேட்டேன். அப்ப அவர் சொன்னார், ஆறு துண்டங்களாக வெட்டினால் அவன் ஆறு யுகத்துக்கு உமக்கு மாத்தானா வந்து பிறப்பான், நீர் உத்தமனா பிறந்து ஆறு யுகத்துக்கும் அவனை அழிக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொன்னார். அதனால நான் ஒவ்வொரு யுகத்துக்கும் பிறந்து அவனை அழிக்க வேண்டியதாயிற்று. இப்பொழுது அவனையும் அழிச்சாச்சு, ஆறு துண்டங்களையும் பிறவி செய்து அழித்தாக்கி விட்டதே. மாதே என் பகைஞர் வழி குலங்கள் மாய்த்து மறுமஞ்சர் எதிரி இல்லா வண்ணம் வாழ்வேன். இனி மேலும் எமக்கெதிரி இல்லை மானே. எமது மக்களோடு கூடி இருந்து வாழ்வோம். மனுவோரும் முனிவோரும் வானலோக மேலோரும் என் வாக்கு வழியே வாழ்வார். இனிமே இனி வேறு பயமேதோ உனக்கு மாதே. இளங்கும்பதி உம்மீதில் உன்னை இடமே வைத்து பரிமாறு காலம் முதல் அரசை ஆழ்வோம். இனி பதற வேண்டாம். பரினா கலி, என்று இந்த கலி உலகத்தை விட்டு போது அன்று முதல் நம்ம தர்மராஜ்யத்திலே ஆளலாம் என்று ஐயா சொல்ல, மாயனுரை மனமதிலே மாது கேட்டு மகிழ்ந்து முகம் மலர்ந்து வாய் உதைத்து நின்று அம்மா சொல்றாங்க, தீயனெனும் மாகொடிய அரக்கர் சேர்க்கை திரை அறுக்க நீர் துணிந்து சென்ற நாளே. நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? நியாய நெறி காணாத அடிமை போலே மனது இடைந்து வெகு நாளாக உம்மை தேடி நான் இருந்தேன். ஆனா இப்பொழுது ஆயனுமை நாயடியாள் இன்று கண்டேன், அகமகிழ்ந்தேன், எனது துயர் இழந்திட்டேனே சொல்லுது அம்மா லட்சுமாதேவி சொல்றாங்க, என் துயரத்தை நான் இழந்துட்டேன். அப்ப இந்த திருவாசகம் கேட்ட அத்தனை பேருடைய துயரமும் இழந்து விட்டோம். ஏன்னா ஐயா தான் ஆண், உலக ஜீவராசிகள் எல்லாம் பெண்ணு தான். அப்ப அம்மா லட்சுமாதேவி துயரம் இழந்துட்டாங்கன்னு சொன்னா நாமளும் துயரத்தை தீர்த்து விட்டோம், இழந்து விட்டோம். மாயனுரை மனமதிலே மாது கேட்டு மகிழ்ந்து முகம் மலர்ந்து அம்மை சொன்னாங்க. அந்த உடனே ஐயா சொல்றாரு, இழந்திட்டேன் என்ற மட மயிலே மானே என்றாவி இரு கையால் மாதை ஆவி மகிழ்ந்திட்ட மானமுறை நீதி வாழ மறை வாழ இறையவரும் மகிழ்ந்து வாழ உகந்திட்ட மானமுறை நூல் போல் வாழ உம்ப சிவ மாதுலக மனுவோர் வாழ. எல்லாம் ஐயா சட்டம்தான், சட்டப்படி ஐயா சொல்லுகிறார். இந்த காண்டம் இது அகிலத்திரட்டு அம்மானை, இந்த அகிலத்திரட்டு அம்மானை யாருக்கு அருளப்பட்டது சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க, யாருக்கு அருளப்பட்டது? அம்மை லட்சுமாதேவிக்கு. அதான் மாதவளுக்கு தான் உரித்த காண்டம் தன்னை வையகத்து மண்வோர்கள் அறிய மாயன். யாரால எழுதி தந்தாரு சொல்லுங்க? இந்த இந்த அகிலத்திரட்டு அம்மானையே யார் மூலம் நமக்கு தந்தார்? ஆ, ஹரிகோபாலன். வையகத்து மனுவோர்கள் அரிய மாயன் தாதறியும் தாமரையூர் பதியில் மேவி. தாமரையூர் பதின்னு சொன்னா வடக்கு குளம், தென்தாமரை குளம், தாமரை குளம், சாமிதோப்பு எல்லாமே ஒரே தாமரையூர் பதி தான். ஆனா இப்போது அந்த ஹரிகோபாலன் சீடர் தென் தாமரை குளத்திலே வாழ்ந்து வந்தார். இதை பிரிச்சுட்டாங்கல்ல தாமரையூர் பதியே அந்த ஊரை. அதனால அவருடைய அவர் அவர்ல ராமகிருஷ்ண நாடன் அகமகிழ்ந்து நலமாய் பெற்றெடுத்த அந்த ஹரிகோபாலன், அதாவது துவாபரயுகத்திலே சகாதேவன், பஞ்சபாண்டவர்ல சகாதேவன், அந்த சகாதேவன் தான் இந்த கலியுகத்திலே அந்த ஐந்து சீடர்களில் ஒரு சீடனாக அந்த சகாதேவன் சீசர், அந்த பஞ்சபாண்டவர்கள் தான் தர்ம சீசர், அர்ஜுன சீசர், பீம சீசர், சகாதேவன் சீசர், நகுலன் சீசர். அதுல அந்த சகாதேவன் சீடர் வழி வந்த அந்த ஹரிகோபாலன் அவருக்கு அவரு தூங்கி கொண்டிருந்த நேரத்திலே ஐயா பக்கத்துல போயிருந்து தட்டி எழுப்பி, கனவுல சொல்லல, எழுப்பி ஐயா சொன்னார். சீதமுடன் என்னை எழுப்பி சொன்னாரே காரணத்தை. சரி, தெரியாம கனவுல சொன்னார், கனவுல சொன்னார் இல்ல, எழுப்பி சொன்னாரே காரணத்தை. மகனே, ஒரு ஆகமம் எழுதணும், அந்த ஆகமத்தின் காப்பின் முதல் சீர் ஏர் ஏர் என்று அடி எடுத்து கொடுத்து அதன் மேல் நடப்பு உன் உள்ளே அகம் இருந்து சரிசமனாய் நான் வகுப்பேன், நீ காண்டத்தை எழுது. அப்படி எழுதி அதை ஒளிச்சு வைக்க சொல்லல, நான் உரைக்க நீ எழுதி நாடு பதினாலு அறிய வாசிக்க கேட்டு மகிழ்ந்திருந்த அன்போர்க்கு பூசித்து நின்ற பூரணங்கள் கிட்டுமடா. ஒரு பெரிய யாகம் திக் விஜயம் செய்தா கூட கிடைக்காத புண்ணியம் இந்த அகில திரட்டு அம்மானையை வாசித்தால் கேட்டால் கிடைக்கும். அது நாடு பதினாலு அறியும்படியா வாசிக்கிறதும் கேட்கிறதும் தான் புண்ணியம். அல்லாம ஐயாக்காங்க கோட்டை கணக்குல பாலும் பாயசமும் ஐயா கேட்கல. ஐயா சொல்லுவார், கருக்க சுட்ட முறுக்குகளும் கடையப்பால் கேட்கல, உருக சுட்ட பணியாரம் எள்ளுருண்டை கேட்கல, நான் ஒண்ணுமே வேண்டாம், உரு கொடுத்த மடப்பதில் திரி கொளுத்தி வைக்கவில்லை. ஒரு திரி பெருக்கி வைக்கணும் உலகளந்த பகவானுக்கு. கஞ்சி வெள்ளம் கொடுக்க உங்கள் கனவிலுமே எண்ணம் இல்லை. அப்போ ஐயாவை நினைக்கணும், அந்த நினைவு, அந்த நினைவை தான் ஐயா கேட்கிறார். அதனால இந்த ஹரிகோபாலன் உள்ளே ஐயா இருந்து ஹரிகோபாலன் இந்த ஆகமத்தை எழுதுகிறார். எழுதுகிற ஹரிகோபாலன் என்ன சொன்னார்? நான் இதை எழுதவில்லை, நான் இதை எழுதுகிறதென்றால் ஆனை நடக்கிறத பார்த்து அன்பில் என்ற சிறு குருவி நடப்பதற்கு சமமாகுமா? அது போலதான் ஆகும். அல்லாம அப்பா நாதன் எழுதி அகிலத்திரட்டு அம்மானை இதே. இதை ஒப்பார் ஒருவர் எழுதார்கள் உலகில் மனுக்கள் தன்னாலே. உலகில் உள்ள மனுக்கள் எழுதியதாக யாரும் நினைக்க வேண்டாம். அரிகோபாலன் சீடருக்கு ஏழு என்று அடியெடுத்து கொடுத்து அரிகோபாலன் செயலற்று போக, அரிகோபாலன் மங்கி போக, அரிகோபாலன் உள்ளே ஐயா இருந்து எழுதியதுதான் இந்த அகிலத்திரட்டு அம்மானை. இத கருத்தினுள் அகமே கொண்டு கவனித்தோர் அவர்க்கே தக்கும். எல்லாருக்கும் தங்காது. கருத்தினுள் அகமே கொண்டு கவனித்தோர் அவர்க்கே தக்கும். உருத்தில்லா கேட்போரெல்லாம் ஓருரை வெளியே காணார், சிரித்துரை கேட்போரெல்லாம் சிவபொருள் வெளியே காண்பார். சிரித்துன்னா அந்த வாயில சிரிச்சில அகம் மகிழ்ந்து கேட்கணும். அதை தான் ஐயா சொல்லுகிறார். இப்படி இந்த அகிலத்திரட்டு அம்மானையை ஐயா நமக்கு தருகிறார். அடுத்து வாசகத்தை கேட்போம். இந்த அகிலத்திரட்டு அம்மானையை வாசித்தா கேட்டா என்ன கிடைக்கும், அதை யார் படிப்பா என்பதையெல்லாம் ஐயா தருகிறார். வாசகத்தை கேட்டு
வாரான கதை வகுத்த நாதன் வாழ, வகுத்தெழுதி படித்த குல மனுவோர் வாழ, வீரான தெய்வ சக்தி மடவார் வாழ, வீரமுக லட்சுமியும் விரைந்து வாழ.
நாராயணருளால் படித்தோர் கேட்டோர் நல்ல உரை மிக தெளிந்து நவின்று கற்றோர். ஆறாறும் பெற்றவர்கள் அகமே கூர்ந்து அன்றோளே காலமிரும் தாழ்வார் விண்ணோ.
வாரான கதை வகுத்த நாதன் வாழ, வகுத்து எழுதி படித்த குல மனுவோர் வாழ. இந்த அகிலத்திரட்டு அம்மானை எழுதணும் பாருங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பக்கம் ஒவ்வொரு வரி வச்சு எழுதுனா கூட எப்படி ஒரு வருஷத்துலயாவது ஒரு அகிலத்திரட்டு அம்மானை நம்ம எழுதிடலாம். அதுதான் வகுத்து. அப்ப நம்ம நினைச்ச என்ன ஒரு நல்ல காரியத்தை மனசுல கொண்டு நாம இந்த ஆகமத்தை எழுதி படிச்சா அது வெற்றியா நடக்கும். அதுக்காக ஆகாத காரியத்தை நினைச்சுக்கிட்டு நான் எழுதி படிக்கேன்னு சொல்லி சொல்லக்கூடாது. அதான் வகுத்தெழுதி படித்த குல மனுவோர் வாழ, வீரான தெய்வ சக்தி மடவார் வாழ, வீரமுக லட்சுமியும் விரைந்து வாழ, நாராயணர் அருளால். ஐயாக்கு அருள் இருந்தாதான் படித்தோர் கேட்டோர் நல்ல உரை மிக தெளிந்து நவின்று கற்றோர். உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஆறாறும் பெற்றவர்கள் அகமே அன்றோழி காலமிருந்து ஆழ்வார் எண்ணம். ஆறாறுன்னா ஆறாறும் ஐயா சொல்லுவாரே, ஏற்று வந்த ஜாதிக்கு இன்னும் ஈராறுகளை அடுக்கும் வரை நீ அவர் பேரில் நாட்டமதாய் தவம் போல் இருந்து தானாடு குண்டமதில். அப்ப ஏற்று வந்த ஜாதிக்கு ஈராறு கலை, ஈராறு பன்னிரண்டு, இங்கே ஆறாறும் பெற்றவர்கள் அந்த பன்னிரண்டு கலையும் பெற வேண்டுமானால் என்ன செய்யணும்? நாராயணருடைய அருள் வேணும். அவர் அருள் இருந்தால் என்ன கிடைக்கும்? படித்தோர், அவர் அருளால தான் படிக்க முடியும். கேட்டோர், நல்ல உரை மிக தெளிந்து நவின்று கற்றோர், இவர்களுக்கு இந்த ஆறாறும் கிடைக்கும் என்பதை ஐயா இங்கே தெள்ள தெளிவாக தருகிறார். இன்னும் திண்ணம் என்ற அகில திரட்டு அம்மானை தன்னை திடமுடனே மன விருப்பமாக கேட்டோர். இந்த ஆகமத்தை கேட்கறதுக்கு எனக்கு தகுதி இருக்கு, நான் கேட்கலாம் என்ற மார்பில் கை வைத்து சொல்லுகிற அளவுக்கு மன பாசத்தோடு கேட்கணும், ஆணவத்தோடு இல்லை, பணிவோடு ஐயாவிடம் சரணாகதி அடைந்து கேட்டோர். எண்ணம் இந்த வினை தீர்ந்து ஞானமான எண்ணம். மன கஷ்டத்துக்கு காரணம் இந்த சிந்தனை தானே, மன மன எண்ணங்கள் தானே. அது என்ன அதான் ஐயா சொல்ல, எண்ணமில் எண்ணம் என்ற வினை தீர்ந்து, எண்ணம் என்ற தகருமோ நான் தருகும் தங்கக்காசு சதா கோடி எண்ணம் அது தானோ இல்லை. அப்ப எண்ணம் கஷ்டங்களுக்கு காரணம் சிந்தனை. அந்த சிந்தனை இல்லாத அந்த நித்திய வாழ்வை பெற்று வண்ணம் என்ற தர்மபதி வாழ்வும் பெற்று மக்களுடன் கிளை பெருகி மகிழ்ச்சியாக திண்ணம் இந்த பார்மீதில் சாகா வண்ணம் நீடோழி காலமிருந்து ஆழ்வார் திண்ணம் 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 என்று ஐயா உறுதிபட சொல்லுகிறார்.
ஐயாவுடைய பிள்ளைங்க எல்லோரும் ஐயா ஆயிரத்தி பதினாறு சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் நம்ம ஐயா ஆயிரத்தி பதினாறு சேனலில் வர்ற வீடியோ எல்லாம் உங்களை உடனடியாக வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்டில் சொல்லலாம். ஐயா உண்டு. நன்றி.